முதலாவது மேலான சகோதரர்களே, குர்ஆன் சொல்கிறது, நாம் இந்த வேதத்தை நூத்தி எண்பத்தி மூணாவது திருவசனம் சூரத்துல் பகராவின் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லும் பொழுது சொல்கிறான், ஷஹ் ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ் பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அப்ப அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த வேதம், இந்த குர்ஆனுடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகள், ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்துக்களை இறக்கியிருக்கிறான். கண்ணை கொண்டு எதை பார்க்கணும், நாவை கொண்டு என்ன பேசணும், காலை கொண்டு எப்படி நடக்கணும், கையை எப்படி செயல்படுத்தணும், தன்னுடைய நாவால உடல் உறுப்புகளால என்ன காரியங்கள் செய்யப்படணும், எது செய்யக்கூடாது என்பதை குர்ஆன் கோடிட்டு காண்பித்திருக்கிறார். அதனால் இந்த ரமலான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இக்ரா என்று சொன்னது இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்னா மக்காலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்தது. அதுலேயும் இன்னொரு பதிமூணு வருஷத்தை சேர்த்து கொண்டீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்பு அல்லாஹு தாலா இறக்கி வைத்த இந்த வேதம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இருபத்தி மூணு வருடத்தில் இறக்கி வைத்தார். அந்த இருபத்தி மூணு வருடத்துல என்ன நேரத்தில் எது தேவைப்பட்டதோ அதை அல்லாஹ் தாலா சொன்னார். தொழுக, நோம்பு, ஜக்காத், ஹஜ், இந்த கடமைகள் அல்லாஹ் விதியாக்கினான். வட்டியை ஹராமாக்கூடிய அல்லாஹ் பிறருடைய பொருளை அநியாயமாக பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதையும் அல்லாஹ் சுட்டிக்காட்டினான். ஆஷிரு உன்னபில் மஅரூஃப், மனைமார்களுடன் குடும்பங்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தாலா கோடிட்டு காண்பித்தார். இஃபா அஹ்சன், தீங்குக்கு பதில் நலவு கொண்டு கொடுக்கணும் என்ற அந்த கோட்பாடையும் அல்லாஹ் தாலா அறிவித்தான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் மனித வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு கட்டத்துக்கும் தேவையான விஷயங்களை தெளிவான முறையில இந்த குர்ஆனோட தந்திருக்கிறார். அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரமலானுடைய காலத்துல குர்ஆனை ஓதுவார்கள், அவர்கள் கேட்பார்கள், நபியவர்கள் ஓதுவார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், எத்ததாஸ் சொல் குர்ஆன். அந்த பாக்கியத்தை ரமலான்ல அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறார். அதுக்கு நான் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறேன். அல்லாஹ் அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் நான் இந்த குர்ஆனோட இணைந்திருப்பேன், குர்ஆனை கேட்பேன்.
குர்ஆன் படி அமல் செய்வேன், குர்ஆனை என்னை தூதாக மாற்றுவேன், குர்ஆன் நான் திக்கி திக்கி என்றாலும் குர்ஆன் ஓதக்கூடியவனாக மாறுவேன். அல் மாஹிரு பில் குர்ஆன் மா சஃபரத்தில் கிராமில் பரரா. யார் நல்ல முறையில் குர்ஆனை தெளிவாக ஓதுகிறார்களோ அவர்களுடைய மலக்குமார்கள் இருப்பார்கள். அல்லது குர்ஆனை அஜ்ரான். யார் குர்ஆனை ஓதும் பொழுது திக்கி திக்கி கஷ்டப்பட்டு ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ரெட்டிப்பான நன்மை கிடைக்கும். குர்ஆனை ஓதுறது மட்டுமல்ல, அதை புரிந்து அதன்படி அமல் செய்து அதை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வருவதுடன் ஓ அன்புசக்கும் வாஹ்லீக்கும் நாரா, உன்னுடைய குடும்பம் இனபந்துகளை இதன் பக்கம் அழைக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதிலாக முக்கியமாக ஐவேல தொழுகைகளை பேணுதலாக ஜமாத்தோடு மஸ்ஜிதுக்கு வந்து முதல் சப்பில் இருந்து கூடிய அளவு பேணுதலாக தொழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது. கூறுமார் கானித்தீன் வர்க்கமார் ராக்கின் அக்கிமுஸ் ஸலாத் என்று அல்லாஹ் தஆலா தொழுகை பற்றி சொல்கிறார். இந்த ஸலாத்தை தன்ஹாலில் ஃபஹ்ஷா முன்கர், தீங்கான காரியங்கள் பாவமான காரியங்கள் இருந்து இந்த தொழுகை மனிதனை அப்புறப்படுத்துகிறது. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களோடு ஆகிக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ரமலான் நமக்கு கற்றுத்தந்த இந்த குர்ஆனிய பாடங்களை எங்களோட வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். ஹராத்தை விட்டு தூரமாக வேண்டும். ஒரு நல்ல மனிதனாக மாற முயற்சி எடுக்க வேண்டும். நல்ல அஹ்லாக்கை வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ரமலான கடமையாக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறான், லஅல்லகும் தத்தகூன். உள்ளச்சம், பயபக்தி, தக்வா, அல்லாஹ்வுடைய நெருக்கம் உள்ள அடியார்களாக மாற வேண்டும். கண்ணியமானவர்களே, தக்வாவை அடைய முயற்சி செய்தால் துனியாவும் கிடைக்கும், கபரும் லேசாகும், ஆகிரத்தும் சீராகும். லஅல்லகும் தத்தகூன். தக்வா ஒரு பாதையில நடக்கும் பொழுது ரெண்டு பக்கத்துல முள்ளுகள் இருந்தா அதுல எப்படி நடந்து போவீங்க என்று கேட்ட நேரம், மேலில ஆடையில அந்த முள்ளு குத்தி விடாமல் எப்படி போக முடியுமோ அப்படிதான் போக வேண்டும். ஹராம் இருக்கும், சந்தேகம் இருக்கும், வீணான பேச்சுகள் இருக்கும். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில நான் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறது. இன்னக்கும் சதரௌன ரப்பக்கும் கமா தரௌன ஹாதல் கமர் லா துதாமுன ஃபி சந்திரனை காண்றது போல அல்லாஹ்வை தரிசிக்க போறீங்க. அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க போகிறது. அந்த நாளை நினைச்சு கொண்டு மனிதன் பாவத்தை விட்டு தூரமாகினான் நிச்சயமாக அதுதான் ஈடேற்றத்துக்கு காரணமாக அமையும்.